ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு ஜனவரி பதினெட்டாம் தேதி அன்னைக்கு குருவாயூர் கோவிலுக்கு வழங்கப்பட்ட பத்மநாபன் சொல்லப்படுற யானை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டாம் ஆண்டுல இருந்து குருவாயூர் கோவில் சுவாமிய தன்னோட முதுகுல ஊர்வலமா எடுத்துட்டு போக தொடங்குச்சு. கஜரத்னான்னு சொல்லப்பட்ட பட்டம் பெற்ற குருவாயூர் கோயிலான பத்மநாபன் எண்பத்தி நாலு வயசுல மரணம் அடையும் போது ஒட்டுமொத்த கேரள மக்களை கண்ணீர் கடல்ல ஆழ்ந்தாங்க. ஏன்னா கொம்பன் யானையான பத்மநாபனோட வரலாறுகள் அப்படி. நிலம்பூர் காட்டுல பிறந்த இந்த யானைய ஆலந்தூர்ல உள்ள ஒருத்தர் தான் வளர்த்து வந்தாரு. அவர்கிட்ட இருந்து ஒற்றப்பாலத்தை சேர்ந்த ஈபி சகோதரர்கள் வாங்கி குருவாயூர் கோவிலுக்கு வழங்கினாங்க. பதினாலு வயசுல குருவாயூர் கோவிலுக்கு வழங்கப்பட்ட பத்மநாபனோட கம்பீரத்தை பார்த்த தேவசம் போர்டு கஜரத்னா அப்படிங்கிற பட்டத்தை ரெண்டாயிரத்தி நாலுல வழங்குச்சு. இது மட்டும் இல்லாம இன்னும் பல விருதுகளையும் வாங்கியிருக்கு இந்த பத்மநாபன் யானை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு ஜனவரி பதினெட்டாம் தேதி அன்னைக்கு குருவாயூர் கோவிலுக்கு வழங்கப்பட்ட பத்மநாபன் அப்படின்னு சொல்லப்படுற யானை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டாம் ஆண்டுல இருந்து குருவாயூர் கோவில் சுவாமியை தன்னோட முதுகுல ஊர்வலமா எடுத்துட்டு போக தொடங்குச்சு. நாட்டுல வளர்க்கக்கூடிய யானைகள்லயே மிகப்பெரிய யானை அப்படிங்கிற பெயரும் இந்த யானைக்கு தான் இருந்தது. குருவாயூர் கோவிலுக்கு செல்லக்கூடிய பக்தர்கள் பத்மநாபன் யானையோட புகைப்படத்தை விரும்பி வாங்கிட்டு போவாங்க. மக்கள் பத்மநாபன் யானை கூட செல்ஃபி எடுத்துக்கொள்றதையும் விரும்பினாங்க. இந்த பத்மநாபன் யானையை கட்டுப்படுத்துற பாகன் பக்கத்துல இல்லாம இருந்தாலும் கூட இந்த யானை அமைதியா தான் இருக்கும். இந்த பத்மநாபன் யானை வேற எந்த ஒரு கோவில்களுக்கும் அவ்வளவா வாடகைக்கு போனது கிடையாது. ரெண்டாயிரத்தி பத்துல பாலக்காட்டுல நடந்த விழாவுக்காக பத்மநாபன் யானை அழைச்சிட்டு போகப்பட்டது. அதுக்கு வாடகையா ரெண்டு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் வசூலிச்சிருக்காங்க. அதுல இருந்து அதிக மதிப்புமிக்க யானை அப்படிங்கிற பெயரையும் பத்மநாபன் பெற்றுச்சு. குருவாயூர் அப்பனை கம்பீரமா சுமந்து செல்ற பத்மநாபன் சொல்லப்படுற யானை ஓட்டப்பந்தயத்துல என் கெட்டிக்காரன். பதிமூணு ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறுல குருவாயூர் கோவில் திருவிழால சிறப்பு வாய்ந்த யானைகளுக்கான ஓட்டப்பந்தயமா நடந்தது. அதுல மொத்தம் இருபத்தாறு யானைகள் கலந்து கொண்டுச்சு. அந்த சமயத்துல ஓட்டப்பந்தயத்துல கில்லிகளா வலம் வந்த லட்சுமி குட்டி, ராமச்சந்திரன், குட்டிச்சங்கரன், வேணுகோபாலன், விஜயகிருஷ்ணா, கோபாலன், உன்னிகிருஷ்ணன், தாரை, நந்தினி, ரவீந்திரன், ராமன்குட்டின்னு பல யானைகள் கலந்துகிட்டுச்சு. பத்மநாபன் யானையும் ஓட்டத்துல கலந்து கொள்ள தயாராயாச்சு. இன்னைக்கு மாதிரி அந்த காலகட்டத்துல அவ்வளவு பெரிய விதிமுறைகள் எதுவுமே கிடையாது. அந்த யானை ஓட்டத்துல இளைஞர்கள் பல பேரும் கூடவே ஓடுவாங்க. யானை கோவிலுக்கு வெளியே மட்டும் இல்லாம உள்பகுதிகள்லையும் ஓடும். மக்கள் ஆயிரக்கணக்கில் கூடி நின்னு வேடிக்கையும் பார்த்துட்டு இருப்பாங்க. முதல் மணி அடிக்கப்பட்டதும் ஓட்டப்பந்தயத்துக்கான யானைகள் தயாரா நின்னுச்சு. அடுத்ததா சங்கு முழங்கியதும் யானைகள் வாழ முறுக்கிக்கிட்டு புழுதி பறக்க வேகமா ஓடுச்சு. யாரும் எதிர்பார்க்காத விதமா வேகமா ஓடி போன பத்மநாபன் சொல்லப்படுற யானை முதல் பரிசை தட்டிட்டு போச்சு. தான் ஒரு கொம்பன் யானை அப்படிங்கறத மீண்டும் அந்த தருணத்துல நிரூபிச்சது. இறுதி காலகட்டத்துல வயது முதிர்வு காரணமா தளர்ந்து போன அந்த பத்மநாபன் யானை தன்னோட வாழ்க்கையில கடைசி ஒரு மாசம் சிகிச்சையில தான் இருந்தது. அது இறந்தப்போ கேரளால உள்ள ஒட்டுமொத்த மக்களும் கண்ணீர் வடிச்சாங்க. அதுலயும் அந்த யானையோட பாகன் விஜயன் ரொம்ப சோகமாவே இருந்தாரு. சமூக வலைதளங்கள்ல கூட பத்மநாபன் யானையோட புகைப்படத்தை பதிவேற்றம் செஞ்சு பொதுமக்களும் அஞ்சலி செலுத்தினாங்க. குருவாயூர் கோவில்ல பத்மநாபன் யானைக்கு அடுத்தபடியா கம்பீரமானது வலிய கோபாலன் யானை. பத்மநாபன் யானைக்கு பிறகு பொறுப்புகள் எல்லாமே வலிய கோபாலன் யானைக்கு தான் போகிறதா இருந்தது. அந்த சமயத்துல குருவாயூர் கோவில்ல நாற்பத்தி ஏழு யானைகள் இருந்துச்சு. இன்னைக்கும் பத்மநாபன் யானைய மக்கள் ஆர்வத்தோட பார்த்துட்டு தான் போயிட்டு இருக்காங்க. அதை பார்க்கும் போதெல்லாம் அவங்களையே அறியாம அவங்களோட மனசுல ஒரு சோகமோ நிழலாடுது.